பாரதி மாஸ்டர் அரிசியை ஒரு 2 நிமிஷத்துல வடிச்சு காமிக்கிறாரு. இங்க எங்க கடையில உள்ள அரிசியை வடிச்சு வெளியில மசாலா கொதிக்கும், அப்படியே கொட்டுவோம். மாஸ்டர், கரெக்டா அரிசி அள்ளி உடைச்சு காமிங்க. 3 நிமிஷம் ஆகுதா? டைமை பக்கத்துல வச்சுட்டீங்களா? ஓகே, அரிசி அப்படி காமிங்க. ஓகே, இப்போ நீண்டு ஒயிட்டா இருக்கு. அடுத்த ஒரு நிமிஷத்துல நமக்கு உடையிற மாதிரி வந்துடும் இல்லையா? ஓகே, அப்படியே பாருங்க, வட்டா ஃபுல்லா மசாலா கொதிக்குது. உள்ள அரிசியை வடிக்க போறாங்க. எல்லா இடமும் கொதிக்கணும். கொதிக்கும் போது தான் அரிசியை வடிச்சு கொட்டணும். உங்களுக்கு தம் இன்னைக்கு வந்துட்டாரு. நல்லா வீடு கிரகப்பிரவேசம் முடிஞ்சு நல்லா பல்கான அமௌண்ட்டை பார்த்து. அண்ணா, தம்பிக்கு பார்ட்டி உண்டா இல்லையா?
கண்டிப்பாக.
இன்னைக்கு ஓகே. கொதிக்கும் போது எப்படி வெந்துருச்சான்னு பார்க்கணும் தெரியுமா? இந்த மாதிரி லெக் பீஸை எடுத்து வச்சு இந்த இடத்துல இது டச் பண்ணும்போது அந்த எலும்பு தெரியும். அதாவது இந்த எலும்பு தெரிஞ்சா அந்த இடத்துல நல்லா வெந்திருக்கு, எல்லா கறியும் ஜூஸியாக வெந்திருக்குன்னு அர்த்தம். சொட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வட்டாவில் வச்சு பாரதி மாஸ்டர் தூக்கிட்டு வராரு. அப்படியே எடுத்துட்டு வந்து தண்ணி சொட்ட சொட்ட இந்த மாதிரி கொதிக்கிற மசாலால கொட்டுறோமோ அந்த அளவுக்கு அந்த தம் ப்ராசஸ் சூப்பராக இருக்கும். எல்லா பக்கமும் பரவி விடணும். அந்த ஆயிலை பாருங்களேன், அப்படியே மேலே சூப்பராக வரும். லைட்டை வச்சு சமப்படுத்தும் போது ஒரு பக்கம் அரிசி அதிகமாக இருந்து தண்ணி ஓரமாக நின்னா நமக்கு தெரியும், தண்ணி அரிசி எவ்வளோ பதத்தில் இருக்குன்னு தெரியும். இப்போது இங்கே பாருங்க, அப்படியே தலை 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 தலைன்னு அரிசியும். அண்ணா, இன்னைக்கு ஊட்டியிலேருந்து பெங்களூர்லேருந்து கற்றுக்க வந்திருக்கீங்க, சூப்பராக புரியுதா உங்களுக்கு? சரியா? இந்த அரிசியை பார்த்தீங்களா, அப்படியே தண்ணியும் அரிசியும் தலை தலைன்னு இருக்கணும். தம் போட்டுடலாமா? தட்டு போடுங்க மாஸ்டர்.